கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டு எட்டு, கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற கர்த்தரை குறித்தான ஒரு நல்ல வெளிப்பாடான வார்த்தையை தேவ மனுஷன் சொல்லுகிறார். அவரே நமக்கு அடைக்கலமானவராக இருக்கிறார், அரணான அடைக்கலமானவராக இருக்கிறார். அப்போது உங்களை என்னையும் கர்த்தர் தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இப்படிப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் அவரே அரணான பாதுகாப்பான அடைக்கலமாக இருக்கும்போது இந்த உலகத்தில் நாம் சந்திக்கிற எந்த சத்துருவாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் நமக்கு அடைக்கலமாய் பாதுகாப்பாக இருக்கிற போது தோல்வி நமக்கு கிடையவே கிடையாது. ஒருவேளை பல்வேறு விதங்களிலே நமக்கு எதிரான பிரச்சனைகளை, போராட்டங்களை நாம் சந்திக்க நேரும்போது நாம் சோர்ந்து போகிறோம். நாம் சோர்வுக்கு உள்ளாக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவரே நமக்கு அடைக்கலமாக இருக்கிற போது நாம் ஏன் பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், சந்தேகப்பட வேண்டும், கலங்க வேண்டும்? ஒன்றும் அவசியமே இல்லை. அவரே நமக்கு அடைக்கலமாக இருக்கிற போது நாம் ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நம்மால் ஜெயிக்க முடியும். ஏனென்றால் அவர் நமக்கு பலத்த பாதுகாப்பாக இருக்கிறார். ஒருவேளை எதிர்கொள்ளுகிற காரியங்களில், உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய ஊழியங்களில், குடும்ப வாழ்க்கையில், எந்த விஷயத்திலையா இருக்கட்டும், உங்களை அச்சுறுத்தக்கூடிய எந்த காரியத்துக்கும் இடம் கொடுக்காதீர்கள். எனக்கு என் தேவன் அரணான பட்டணமாக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நான் எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் எடுப்பேன். ஏனென்றால் அவர்தான் எனக்கு பாதுகாப்பு. ஆகவே என் ப என்னுடைய பலமோ என்னுடைய பேக்ரவுண்டை அதை வச்சு நான் பெரிய சாதனை சாதிக்க போகிறது இல்லை. அவரே எனக்கு பலனாக இருக்கிறார். அவரே எனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். ஆகவே கர்த்தர் தான் என் பலன். ஆகவே என்னை சுற்றி இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் அவருடைய பலத்தினால நான் எதிர்கொண்டு வெற்றி பெறுவேன் என்றதான வீர முழக்கத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகவே அமையும், அவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பதால். பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே நீர் எங்களுடைய பலனாகவும், நீரே ஆண்டவரே அபிஷேகம் பண்ணின எங்களுக்கு கர்த்தாவே அடை அரணான அடைக்கலமாகவும் இருக்கிறீரப்பா. ஆகவே எதை கண்டும் நாங்கள் பயப்பட்டு ஓரிடத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் முன்னோக்கி போகிறவர்கள், எங்களுக்கு நீர் பக்க பலமாக இருக்கிறீர். ஆகவே எதிர்கொள்கிற காரியங்களிலே எங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்றதான ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நாளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தாமே எங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆண்டவரே நல்ல வழிவாசலை ஆண்டவரை திறந்து கொடுத்து கர்த்தர் நடத்துகிறீர். எங்களுக்கு முன்பாக நீர் செல்லுகிறீர். ஜெயம் எங்களுடையதாய் மாறுகிறது. கர்த்தாவே, எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.